ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே பிரச்சனை இருக்கோ இல்லையோ பார்க்க சொல்லுங்கள். எப்போ வேணாலும் என்னுடைய சேனலில் இருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து உபயோகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு சொல்கிறது மூலமாக நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணதாகவும் இருக்கும். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லை தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, ஆஸ்மா, அலர்ஜி, முட்டி வலி, முழங்கால் வலி, இது எதுக்குனாலும் கஷாயம் பவுடர் எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இன்னொன்று நெக்ஸ்ட்டு வந்து அடுத்ததாக பௌர்ணமியில் வந்து நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு தாந்திரிக பரிகாரம், மிகவும் எளிமையான பௌர்ணமி நிலாவோட எனர்ஜி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிறதுக்கு பிரபஞ்சத்தோட எனர்ஜி எல்லாமே நமக்கு வரும். அவ்வளோ நல்ல பரிகாரம் இது. இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் பௌர்ணமி அன்றைக்கி என்ன பண்ணுங்கனாக்கா, நிலாவை பார்த்து நில்லுங்க. நிலவு கண்ணுக்கு தெரியலைன்னா பரவாயில்ல, நிலாவை பார்த்து அந்த நிலாவோடைய இது பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்டாக இது, அது வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டதா மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி இமேஜினேஷன் 4 தடவை பண்ணணும். கண்ணை திறந்து நிலாவை பார்க்கணும், அப்புறம் அந்த பிம்பத்தை எடுத்துன்னு வந்து இங்கே விடணும். இது மாதிரி 4 தடவை பண்ணணும். இது பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இடது கையில் மேலே வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, இடது கை வந்து ரிசீவிங்கு, பிரபஞ்சத்துக்கிட்ட சக்தி ரிசீவ் பண்ணுறது. இந்த இடது கை மேலே அந்த பாத்திரத்தில் ஒரு சின்ன கிளாஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வலது கையை வந்து தூரத்தில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் மூடின மாதிரி இப்படி கொஞ்சம், ஓகேவா? மூடக்கூடாது கையால், கொஞ்சம் தூரக்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு நிலாவை பார்த்து ஒட்டுமொத்த பிரபஞ்ச சக்தியும் 27 நட்சத்திரங்கள், பஞ்சபூதங்கள், 9 கோள்கள் சக்தியும் இதில் வரணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கோங்க. ஓகேவா? இது மாதிரி வந்து 9 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். 9 முறை சொல்லி அந்த பிரபஞ்சத்தோட சக்தி, நவகிரகம், இது 27 நட்சத்திரங்கள், 9 கோள் எல்லாத்தோடைய சக்தியும் அதில் வந்து ஆக்குப்பை பண்ண ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த வாட்டருக்கு வருது எனர்ஜி. அதோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் எது வேணாலும், மகாலட்சுமி மந்திரம் எது வேணாலும், ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசின்னு கூட சொல்லலாம். இதையும் வந்து நீங்கள் வந்து கூடவே சொல்லலாம். எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம். எல்லாத்தையும் சொல்லி அந்த வாட்டரை வந்து எனர்ஜைஸ் பண்ணுறீங்க. நீங்கள் அதை வந்து அங்கேயே வச்சுருங்க. எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு எங்கே வைக்கிறீங்க? நில ஒளிக்காக வைக்கிறீங்க. நைட்டு மொத்தம் வந்து அது சார்ஜிங் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கனெக்ஷன் கொடுத்த மாதிரி உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கு நிலாக்கு மூணுக்கு வந்து கனெக்ஷன் ஆகுறது. அதுலேருந்து வந்து உங்களுக்கு சார்ஜிங் ஆகிறது இந்த தண்ணி. இந்த தண்ணி சார்ஜிங் ஆகும் பொழுது, ஏன்னா இது ரிசீவிங் ஹேண்டு, பிரபஞ்ச சக்தியை ரிசீவ் பண்ணுறது. அதுக்கப்புறமா அந்த சக்தியை வந்து நீங்கள் வந்து இதில் அப்படியே இது பண்ணுறீங்க, சார்ஜிங் பண்ணுறீங்க.
நைட்டு மொத்தம் அது சார்ஜிங் ஆனவுடனே காலம்புற அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேணும்னா முழு தண்ணியை குடிக்கலாம், இல்லைனாக்கா கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு மீதியை வந்து செடியில் கொட்டிடுங்க. கால் படுற இடத்துல கொட்டக்கூடாது. ஓகேங்களா? வீட்டில் இந்த தெளிக்கிறது அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் குடிக்கணும். இந்த சார்ஜ் பண்ண தண்ணியை குடிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு பெரிய எனர்ஜி கிடைக்கும். எல்லாத்தையும் சாதிக்கலாங்கிற அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் வரும். அதோடு இல்லாமல் உங்கள் உடம்புக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். உங்களுடைய உடம்பே வந்து ஒரு நல்ல ஒரு தேஜஸாக, ஒரு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். இது வந்து பண்ணி பார்த்துருக்கேன் நான், நல்லா இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த பௌர்ணமிக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த இதையே போட்டிருக்கேன் நான். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னாக்கா காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.